அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் வரலாறு பாடம் 10வதுலேருந்து பார்க்கலாம். ஆங்கில கல்வி ஒரு புதிய ஆங்கில கல்வி பயின்ற நடுத்தர வர்க்கத்தை வந்து உருவாக்கியது. அதாவது ஆங்கில கல்வி சொல்லி கொடுத்தாங்க, அது வந்து புதிய ஆங்கில கல்வி பயின்ற நடுத்தர வர்க்கத்தை வந்து உருவாக்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வர்க்கம் வந்து மேற்கத்திய கருத்துக்களின் சிந்தனைகளின் தாக்கங்களுக்குள்ளானது. கல்வியறிவு பெற்ற நடுத்தர வர்க்கம் எண்ணிக்கையில் சிறிதாக இருந்தாலும் அரசியலிலும் சீர்திருத்த இயக்கங்களிலும் தலைமை வகிக்க தொடங்கியது. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த வர்க்கம் வந்து உடன்கட்டை ஏறுதல், பெண் சிசு கொலை, குழந்தை திருமணம் போன்ற அனைத்து வகை கண்மூடித்தனமானது அப்படின்னு சொல்லிட்டு மத நம்பிக்கைகள் மீது அவங்க வந்து சமூக தீமைகளை கட்டுப்படுத்த உதவியது, கட்டுப்படுத்துகிறாங்க. 19ஆம் நூற்றாண்டின் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்களை இரண்டாக வகைப்படுத்தலாம். அதில் ஒன்று இந்த பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அடிகார இயக்கம் போன்ற சீர்திருத்த இயக்கங்கள் ஒரு வகை. அடுத்தது வந்து ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த் இயக்கம் போன்ற சமய புத்தெழுச்சி மீட்பு இயக்கங்கள். சமய புத்தெழுச்சி மீட்பு இயக்கங்கள் யார் எது எதுனா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த் இயக்கம். இதில் வந்து ஆங்கிலம் கற்றவர்கள் தான் வந்து இந்த சீர்திருத்தத்தை உருவாக்கியிருக்காங்க. அவங்க வந்து தலைவராகவும் இருந்திருக்காங்க. அடுத்தது இவைகளை தவிர ஒடுக்குமுறை பாங்குடைய சமூக கட்டமைப்பை எதிர்க்கும் முயற்சிகளுக்கும் மேற்கொள்ளப்பட்டது. பூனேல ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு ஐயங்காளி, தமிழகத்தில் ராமலிங்க அடிகளார், அயோத்திதாசர் ஆகியோர் இவ்வகை போராட்டக்காரர்கள். அடுத்தது வங்காளத்தில் தொடங்க கால சீர்திருத்த இயக்கம். ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியிருக்காரு. 1772 1833 ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. இவர் வந்து சீர்திருத்தவாதிகளில் வந்து ஒருவர். அவர் தனது தாய்மொழியான வங்காள மொழியில் வந்து புலமை பெற்றிருந்தார். சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம் ஆகிய மொழியிலும் வந்து புலமை பெற்றிருந்தார். ராஜாராம் மோகன் ராய் வந்து சமய சடங்கு கேடுகளை விளைவிக்கும் அப்படின்னு எண்ணினார். சமூக மரபுகளை வந்து எதிர்த்தார். சமய தத்துவ சமூக பார்வையில் அவர் வந்து ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு போன்ற கருத்துக்களை வந்து தாக்கத்தை பெற்றிருந்தார். அவர் மறைநூல்கள் அனைத்தும் ஒரு கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரு கடவுளை வணங்குவதாக உபதேசித்தார். அவர் வந்து குழந்தை திருமணம், பலதார மணம் போன்ற மரபு சார்ந்த பழக்கங்கள் குறித்து பெரிதும் கவலை கொண்டார். அவற்றுக்கு எதிராக சட்டம் இயற்றும்படி ஆங்கில அரசத்திற்கு வந்து விண்ணப்பித்திருக்காரு.
விதவை பெண்கள் வந்து மறுமணம் செய்து கொள்ள உரிமையுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது 1829 தலைமை ஆளுநர் வந்து வில்லியம் பெண்டிங் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழித்து ஒரு சட்டம் வந்து இயற்றினார். சதி என்னும் உடன்கட்டை அப்படின்னு 1829 சதி என்னும் உடன்கட்டை அதை வந்து ஒழித்து ஒரு சட்டம் இயற்றினார். அதில் முக்கிய பங்கு வந்து ராஜா ராம்மோகன் ராய் வந்து ஏற்றிருக்காரு.